Aarthi scans and labs blood test up to fifty percentage off. கரெக்டான ரிப்போர்ட்டு, கம்மியான ரேட்டு.
இந்த பிரிவு நடந்துடவே கூடாதுன்னு ஆசைப்பட்டேன். அதையும் மீறி அப்படி ஒரு சம்பவம் நடக்க போகுது. இந்த பிரிவு விழாக்கு நான் போகணுமா வேண்டாமான்னு ஒரே குழப்பமா இருக்குமா. ஒரு மனசு போன்னு சொல்லுது, எல்லாரையும் அடிச்சு தும்சம் பண்ணி இந்த பிரிவை தடுத்து நிறுத்திடுன்னு சொல்லுது. துர்கா கண்ணீரோட தாம் புருஷனை பிரிஞ்சு வர அந்த கொடுமைய என் கண் கொண்டு பார்க்கணுமான்னு இன்னொரு மனசு தடுக்குது. தம்பியோ தங்கச்சி பாப்பாவோ துர்கா உண்டா இருக்குன்னு நல்ல செய்தி சொல்லுவான்னு நான் காத்திருந்தேன். கடைசியா இடி விழுற மாதிரி ஒரு செய்தியை தான் சொல்லியிருக்கா. இதுக்கா சித்தப்பாக்கும் துர்காக்கும் கல்யாணம் நடந்துச்சு. குழந்தை கையில அழகான பொம்மையை கொடுத்து கொடுத்த வேகத்துல அதை தட்டி பறிச்ச மாதிரி துர்காவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்து அதை தட்டி பறிக்க போற. அம்மா, இது உனக்கே நியாயமா படுதாமா? அந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன். அங்க நடக்கிறது என்னால பார்க்க முடியாது.
கௌரிமா, நீங்க போகலன்னா துர்காவுக்காக அங்க நிக்க போறது யாரு? அவங்களுக்கு என்ன நடந்தாலும் கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு அவங்க அங்க அனாதையா நிக்கணுமாம்மா? அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. நாம அங்க போய் தானம்மா ஆகணும்.
சின்ரா சொன்ன, துர்காவுக்கு துணையா மாசாணி அம்மா இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன, அவங்க பாத்துப்பாங்க. நான் போக மாட்டேன்.
சரிங்கம்மா, நான் உங்களை கட்டாயெல்லாம் படுத்தல. போன தடவை ஆத்தா கிட்ட பூ போட்டு கேட்டோம்ல, அதே மாதிரி இந்த விழாவுக்கு போகணுமா வேணாமான்னு இன்னைக்கும் அதே மாதிரி பூ போட்டு கேட்கலாம்ல. ஆத்தா உத்தரவு கொடுக்கலன்னா நாம போக வேண்டாம்.
ம், அப்போ சரிங்க அண்ணா, பூவை எடுத்து கொடுங்க, போட்டே கேட்டுருவோம்.
இந்தாங்கம்மா.
அம்மா, அன்னைக்கு மாதிரியே இன்னைக்கும் கேக்குறேன். அந்த விழாவுக்கு நான் போகணும்னா வெள்ளை பூவை காட்டு, நான் போக வேண்டான்னா சிகப்பு பூவை காட்டு.
கௌரிமா, வெள்ளப்பூவே வந்துருச்சு. நம்மள போக சொல்லி ஆத்தா உத்தரவு கொடுத்துட்டா. நம்ம போய்தாமா ஆகணும்.
ஆத்தா சொல்லிட்டா மீற முடியாது. துர்காவுக்காக போவோம். கடைசியா என்ன அங்க போக வச்சு வேடிக்கை பாக்குறல்ல, இதுதான் உன் முடிவுனா போறேன். ஆனா தான் புருஷனை பிரிஞ்சு போறதுதான் துர்காவோட விதினா அங்க நான் என்ன முடிவு எடுப்பேன்னு எனக்கே தெரியாதுமா.
Aarthi scans and labs blood test up to fifty percentage off. கரெக்டான ரிப்போர்ட்டு, கம்மியான ரேட்டு.